நண்பர்களே எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாருங்கள் சூரிய பகவான் வந்துட்டார். சூரியன் வந்துருச்சு. மேக கூட்டங்கள்லாம் கொஞ்சம் நம்மளை ஒரு தொந்தரவு கொடுக்காம விட்டுருச்சு. பாருங்க, கொஞ்சம் வானம் ஃப்ரீயாக இருக்குது. புயல்லேருந்து தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் 6 நாளைக்கு மழை சொல்லியிருக்காங்க. இன்னும் 6 நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு இங்கே திருப்பூரில் சூரியன் தெரியுது. சாயங்கால பொழுது என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. வானம் பூரா வெறே வந்து மேகம்தான், வெள்ளை மேகமாக இருக்குது பாருங்க எல்லாம். இந்த மாதிரி வானத்தை ஃப்ரீயாக பார்த்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்படி வானம் ஃப்ரீயாக இருந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கு. சுறுசுறுப்பாக வேலைக்கும் நம்மளால் போக முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு ஒரு வாரமாக. இந்த வானத்தை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. என்னோட தோட்டமெல்லாம் பாருங்க, எல்லாம் வெயில் வந்தோடனே சந்தோஷமாக இருக்குது. செடிகள் எல்லாமே சூரிய கதிர் பட்டோன்னே எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. செம்பருத்தி பூவெல்லாம் பூத்துருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ அகலம் பாருங்க. ஒரு பூ எவ்வளோ அகலமாக இருக்குது, தட்டு மாதிரி பார்க்கவே நல்லா இருக்கு. இதெல்லாமே என்னோட பூஞ்செடிகள் தான். செம்பருத்தி பூ எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு பாருங்க நண்பர்களே. மறுபடியும் உங்களுக்கு ஒரு தகவலோடு, உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. என்ன பார்க்குறீங்க? நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. என்ன பார்க்குறீங்க?